Bigg Boss ஓவியானா எல்லாருக்குமே தெரியும். ஒரு சின்ன பையனை கேட்டிங்கன்னா கூட தெரியும். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஓவியாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓவியா களவாணி, கலகலப்பு, மதயானை கூட்டம் இது போன்ற படம்லாம் நடிச்சிருக்காங்க. இவங்க நடித்து பாப்புலராக ஆனதை விட பிக் பாஸில் தான் ரொம்பவே பாப்புலராக ஆனாங்கன்னு சொல்லலாம். ஓவியா பிக் பாஸுக்கு பிறகு பெரிய ஹீரோயினாக ஆவாங்கன்னு சொல்லி ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்க நடித்த நைன்டி எம்எல் படத்தால் அவங்களோட கெரியரே காலி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு பட வாய்ப்புலாம் ரொம்பவே குறைஞ்சிருச்சு. இந்த நிலையில சமீபத்தில் ஒரு பேட்டியில ஓவியா கிட்ட உங்களோட மேரேஜ் எப்போன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஓவியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இப்போ சிங்கிளாக தான் இருக்கேன், நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன், இன்னொருவர் தேவைன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேரேஜ் என்பது அதற்கான நேரத்தில் அமையும், அது பின்னால் நம்ம போகக்கூடாது, அது வந்தால் ஓகே, இல்லைனாலும் நான் ஹாப்பியாக தான் இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி comment பண்ணுங்கள்.